பீகாரில் Congress உச்சக்கட்ட கூத்து. முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் என்று கூறிய Congress தற்போது பல துணை முதலமைச்சர்கள் என்று கூறுகிறது. ஒருவேளை பத்து பேர் துணை முதலமைச்சர்களா? Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பீகாரில் இப்போ தான் எலெக்ஷன் நடக்க போகுது. தேஜஸ்வி யாதவ் சன் ஆஃப் லாலு பிரசாத் யாதவ், பத்தாவது கூட பாஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அவர் முதலமைச்சர் வேட்பாளர். ஏற்கனவே துணை முதலமைச்சராலாம் இருந்தவர். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா BJP கூட்டணியில் இருந்த ஒருவரை துணை முதலமைச்சர்னாங்க. உடனே BJP காரங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது உங்களுக்கு மிக அடிப்படை வாக்கு வங்கியே இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கி தானே, அது உங்களுக்கு எதுவும் பதவி இல்லையான்னு கேட்டதுக்கு Congress இன்சார்ஜ் சொல்லியிருக்கார், பீகார் மாநில தேர்தல் இன்சார்ஜ், பல பேர் துணை முதலமைச்சர்களாக வருவார்கள். எனக்கு ஒன்று தான் ஞாபகம் வருது, சோன்னு ஒருத்தர் தெரியல, சோ துக்ளக் சோ சினிமாலாம் எடுத்தவர், நடித்தவர், நகைச்சுவை மன்னன். அவர் என்ன பண்ணார், முகமது பின் துக்ளக்னு இருந்தார். இந்திரா காந்தியை டீஸ் பண்ணி, ஏன்னா இந்திரா காந்தி இண்டிகேட் சிண்டிகேட் Congress பிரிஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பயங்கரமாக Congress ஐ கொண்டு வரதுக்கு என்னென்னமோ பண்ணாங்க. அதை வச்சு ஒரு கேலியாக இருந்தார். அனைத்து எம்பிகளும் துணை பிரதமர் without portfolio, all M Ps are those supporting the M Ps are deputy prime minister without portfolio. அந்த மாதிரி அனைவருக்குமே துணை முதலமைச்சர் பதவியான்னு எனக்கு உள்ளபடியே கேள்வி வருது. Congress எதையும் செய்யும், அதுதான் Congress. ஏனென்றால் அன்றே கணித்த சோ துணை பிரதமர், இப்போ துணை முதலமைச்சர் கொடுக்க மாட்டாங்களா? Congress க்கு தேவை எப்படியாச்சும் ஆட்சிக்கு வரணுமே தவிர அனைவருக்கும் துணை முதலமைச்சர் சொல்லி வித்தவுட் போர்ட்ஃபோலியோனா கூட எல்லாம் ஏற்றுப்பாங்க, அவ்வளோதான். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.